Azhaganum Arunagiriyum என்கின்ற இந்த நிகழ்விலே தொடர்ந்து நாம் சிந்தித்து வருகின்ற திருப்புகழ் வரிசையில் இன்றைய தினம் உத்திரமேரூர் என்கின்ற தலத்திலே அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த ஒரு திருப்புகழ் சிந்தனைக்கு அமைந்திருக்கின்றது. அந்த பாடலினுடைய வரி வடிவத்தினை முதலிலே நாம் கேட்டு மகிழ்வோம். தோல் எலும்பு சீநரம்பு பீழை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாயுருண்டு வடிவான தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோய் அகன்று துயர் ஆற ஆலமுண்ட கோன் அகண்ட லோகமுண்ட மால் விரிஞ்சன் ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ் தாளும் ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டு தோளும் அங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. வால சந்திரசூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்சபாணி தந்த முருகோனே மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. வீர மங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேரு மங்கை ஆள வந்த பெருமாளே. இந்த பாடலினுடைய இசை வடிவத்தினை இப்பொழுது கேட்டு மகிழ்வோம்.
தோலெலும்பு சீனரம்பு பீழை தொன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாயுருண்டு வடிவான தோலெலும்பு சீனரம்பு பீழை துன்று கோழை பொங்கு சோரி பிண்ட மாயுருண்டு வடிவான தூல பங்க காயம் பம்பிலே சுமந்து நான் மெலிந்து தூல பங்க காயம் பம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறுமிழ்ந்த நோயகன்று துயரார சோறுமிழ்ந்த நோயகன்று துயரார ஆலமுண்ட கோனகண்ட லோகமுண்ட வாழ்விருஞ்ச நார நங்களாக மங்கள் புகழ்தாளும் ஆலமுண்ட கோனகண்ட லோகமுண்ட வாழ்விருஞ்ச நாரணங்கள் ராகமங்கள் புகழ்தாளும் ஆனனங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோளும் அங்கையானனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டு தோளும் அங்கையாடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ பாலச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம்பை வாணி பஞ்சபாணி தந்த முருகோனே.
இசை வடிவத்திலே கேட்ட நாம் இப்பொழுது இந்த பாடலினுடைய சிந்தனைக்குள் செல்லலாம். உத்தரமேரூர் என்கின்ற இந்த தலம் செங்கல்பட்டு மாவட்டத்திலே செங்கல்பட்டு ரயில் நிலையத்திற்கு மிக அருகாமையிலே இருக்கின்ற ஒரு தலம். இது முருகப்பெருமானுக்கு விசேஷமாக சொல்லப்படுகின்ற ஒரு முக்கியமான தலமாகும். இந்த தலத்திலே அருணகிரிநாதர் 4 thiruppugazh பாடல்களை தந்திருக்கின்றார். அதில் ஒரு பாடல் தான் இன்று நமக்கு சிந்தனைக்கு அமைந்திருக்கிறது. இந்த பாடலிலே பல வகையான கருத்துக்களை அவர் அருணகிரிநாத பெருமான் தருகின்றார். முருகப்பெருமானை நாளும் வழிபட்டு நிற்கின்றவர்கள், புகழ்ந்து பாடுபவர்கள் யார் யாரெல்லாம் என்று ஒரு பக்கம் காட்டுகிறார். அம்மை பார்வதி தேவியினுடைய சிறப்பை காட்டி அவள் பெற்ற அவள் தந்த முருகனே என்கின்ற வகையிலும் காட்டுகிறார். இந்த உலகம் நம்மை எப்படியெல்லாம் தாக்கி நிற்கின்றது, அந்த உலகிலே முருகப்பெருமான் இருந்து நமக்கு உதவி செய்கின்ற அந்த தன்மையையும் சொல்லுகின்றார். யானைக்கு பயந்து ஓடி வந்த வள்ளி நாச்சியை அவர் வள்ளிநாச்சியாரை அணைந்து நின்ற தன்மையையும் சொல்றார். இந்த மேரு என்கின்ற இந்த தலம் எவ்வளவு சிறப்புடையதாக இருக்கின்றது என்பதையும் இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறார். ஆக இந்த ஊரானது உத்தரமேரூர் என்கின்ற இந்த ஊர் முருகப்பெருமான் ஆட்சி செய்கின்ற ஒரு ஊராக இருக்கிறது. அந்த வகையிலே இங்கே வீரமங்கை, வாரிமங்கை, வாரிமங்கை அப்படின்னு சொன்னா வாரின கடல், கடல் அலைமகள் அப்படின்னா லக்ஷ்மி, பாரின் மங்கை பூமாதேவி, இப்படி எல்லோரும் இங்கே மங்களகரமாக விளங்குகின்ற வகையில் அமைந்திருக்கின்ற மேருமங்கை என்று சொல்லப்படுகின்ற உத்தரமேரூரிலே ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானே என்று சொல்ல வருகின்றார். அப்படிப்பட்ட அந்த தலத்திலே அந்த முருகப்பெருமானை நாளும் வணங்கி நிற்கின்றவர்களுக்கு எந்த ஒரு நோயும் அண்டாது என்கின்ற அந்த பாடலினுடைய பலனையும் நமக்கு காட்டுகின்றார். இன்றைய காலத்திலே நமக்கு நோய் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இடுக்கண் தருகின்ற ஒன்றாக அமைந்திருக்கிறது. அந்த நோயிலிருந்து நாம் விடுபடுவதற்கு முருகப்பெருமானை வழிபட்டு நிற்க வேண்டியது எவ்வளவு அவசியம் என்பதையும் நாம் ஒவ்வொருவருமே உணர்ந்து நிற்கின்றோம். அந்த வகையில் முருகப்பெருமானை நாம் இவ்வாறு நினைக்கின்ற இந்த சிந்தனையே இந்த நோயிலிருந்து நம்மை விடுவிக்கும். நம்மை அப்படின்னு சொன்னோன்னா ஏதோ சொல்லுகின்ற நமக்கு மட்டும்தான் என்றில்லை, இவ்வாறான சிந்தனைகள் உலகம் முழுமைக்குமே இந்த நோயிலிருந்து விடுபடுவதற்குரிய ஒரு அருமையான வாய்ப்பினை நமக்கு தரும் என்பது உண்மை. அது எப்படிப்பட்ட நோயெல்லாம் என்றெல்லாம் கூட சொல்லுகிறார். தோல் எலும்பு சீ நரம்பு பீழை துன்றி கோழை பொங்கு சோரி பிண்டமாய் உருண்டு வடிவான. இப்படி தோல் எலும்பு, அதில் சீழ் வருவது, நரம்பு, பீழையாக வருகின்ற அந்த கழிவுகள், இவையெல்லாம் கூட நமக்கு ஒரு நோயினுடைய தன்மையை உணர்த்துபவை. இவையெல்லாம் வராத வண்ணம், இவையெல்லாம் ஒரு உருப்பெற்று இங்கே வந்து நிற்பது தானே நோய் என்பது. அப்படி இல்லாமல் இன்னும் கூட கேட்டால் அடுத்ததாக துங்க பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோய் அகலும் வண்ணம் என்று காட்டுகிறார். இப்ப கண்ணுக்கு புலப்படாத வகையில சில நோய்கள் நமக்கு உள்ளே இருந்து துன்பப்படுத்தும். அவையெல்லாம் வினை பயனாய் வருபவை, பாவத்தினால் வருபவை என்பது ஒரு புறம் இருந்தாலும் முருகப்பெருமானை வழிபட்டு நிற்கின்ற பொழுது இந்த வினையிலிருந்து நமக்கு நீக்கம் உண்டு என்ற அந்த கருத்தையும் இங்கே உணர்த்துகின்றார். அப்ப இந்த உடலை நாம் அந்த நோயினால் மெலிவுற்று தளர்ந்து அப்படியே துயர்வுற்று விடாத வண்ணம் இங்கே, அதுவும் இந்த உடம்பிலே இருக்கின்ற இந்த நோய் மட்டுமில்லை, பிறவி நோயே அகலும்படியாக செய்வான் இந்த முருகப்பெருமான் என்கின்ற அந்த கருத்தையும் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானை நாளும் புகழ்ந்து நிற்பவர்கள் யார் யாரெல்லாம் சொல்றார், ஆலமுண்ட கோன் என்று நெஞ்சத்தை கண்டத்திலே வைத்து கொண்டிருக்கின்ற அந்த பரமசிவனையும் காட்டுகிறார். அகண்ட லோகமுண்ட மால் என்று இந்த உலகம் மொழி அகன்று இருக்கின்ற இந்த உலகம் முழுவதையும் அப்படியே உண்டு நின்ற திருமாலை இங்கே சொல்லுகிறார். அடுத்ததாக விரிஞ்சன் என்றால் பிரமன்.
ஆரணங்கள் ஆகமங்கள், ஆரணங்கள்னா வேதங்கள், வேதங்கள் ஆகமங்கள் இவை எல்லாமே இறைவனை முருகப்பெருமானை வழிபட்டு நிற்கின்றன. அவனுடைய திருவடியை புகழ்ந்து நிற்கின்றன. அப்படிப்பட்ட அவர்களெல்லாம் புகழும்படியான அந்த திருவடியும் ஆனனங்கள் மூவிரண்டும், ஆனனங்கள்னா முகங்கள், திருமுகங்கள், அருமையான ஆறிரு முகங்கள், மூவிரு முகங்கள். அந்த சொல்கின்ற பொழுது ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டு தோள்கள். அப்ப முருகப்பெருமானுடைய கோலத்தை இங்கே கண்முன்னால கொண்டு வந்து வைக்கின்றார். உத்தரமேரூர்ல எழுந்தருளி இருக்கின்ற முருகப்பெருமான் 6 முகங்களும் 12 கைகளும் தோள்களுமாக அங்கே எழுந்திருக்கின்ற தன்மையும், அங்கே ஆடல் வென்றி நிற்கின்ற வேலோடு திருக்கரத்திலே வேலோடு நிற்கின்றார். அப்ப அந்த போரிலே வெற்றி கொண்டு நின்ற அந்த வேலாயுதத்தை தாங்கி நிற்கின்ற தன்மையையும் இதிலே சொல்லுகிறார். அப்ப திருமுகங்கள் 6, 12 தோள்கள், இவற்றோடு அழகான கையிலே அம் கை என்று அந்த கையினுடைய சிறப்பை காட்டி ஆடல் வென்றி வேலும் என்று அந்த போரிலே வென்று நின்ற அந்த வேலாயுதத்தையும் ஏந்தி நிற்கின்ற அந்த முருகப்பெருமானுடைய உருவத்தை உள்ளத்திலே தியானித்து நிற்கின்ற தன்மையை நான் என்று பெறுவேன் என்று நினைவேனோ என்று சொல்றார். அடுத்து வால சந்திரசூடி சந்த வேத மந்திர ரூபி இப்படியெல்லாம் அம்பாளை புகழ்ந்து காட்டுகின்றார். சந்திரனை தலையிலே சூடி இருப்பவள். இப்ப அபிராமி அப்படின்னு எடுத்தால் அபிராமியினுடைய உருவத்தை பார்க்கின்ற பொழுது அங்கே சந்திரன் இருக்கும். அந்த வகையிலே பார்வதி தேவியை சொல்லுகிற பொழுது சந்திரனை சூடியவளாகவும், அதுவும் எப்படி பாலச்சந்திரனை பாலச்சந்திர சூடி, அப்ப இளஞ்சந்திரனை சூடியவளாகவும், அதோடு இங்கே வேத மந்திர உருவத்தளாகவும் இருக்கின்றார் அம்பிகை. வேத மந்திர ரூபி, அவற்றோடு வாணி என்ற அந்த வாணி, அந்த நாவிலே வேதத்தை கொண்ட வாணி, அவளுடைய தன்மையையும் கொண்ட வகையில் 5 ஆயுதங்களை தாங்கியவள் இந்த பார்வதி. அதையும் சொல்லுகின்றார். பஞ்சபாணி தந்த முருகோனை. இப்படி பஞ்சபாணியாக அம்மையை பல இடங்களிலே பல வகையிலே நாம் வணங்கி நிற்கின்றோம். தாமங்கடம்பு இப்படியாக பல கரும்பு இவற்றையெல்லாம் தாங்கி நிற்கின்ற அவற்றை பார்க்கலாம்.
அவள் தந்த முருகப்பெருமானே என்று காட்டி அடுத்து ஒரு அருமையான கருத்தை இங்கே ஒரு சைவ சித்தாந்த கருத்தை வைக்கின்றார். மாயை 5, வேகம் 5, பூதம் 5, நாதம் 5, இப்படியாக இருப்பது இந்த பெரும் சராசரம். இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கின்றதுனா சரம் அசரம் என்று இயங்கு பொருள்களாகவும் நிலைப்பொருள்களாகவும் இவை இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற இந்த பிரபஞ்சத்தை எவற்றால் சூழ்ந்து இருக்கின்றன என்றால் மாயையால் சூழ்ந்திருக்கின்ற 5 மாயையின் காரியத்தால் சூழ்ந்திருக்கிறது. அப்ப மாயையினுடைய காரியமாக 5 கருத்தை சொல்லுகிறார். அது என்னன்னா தமம், மாயை, மோகம், அவித்தை, அனிர்த்தம். தமம் அப்படிங்கிறது இந்த அறிவினை மறைத்து நிற்கின்ற தன்மை. அப்ப இந்த ஜீவ அறிவு, இறை இந்த உயிருக்குன்னு இருக்கின்ற இந்த ஆன்ம அறிவினை கொஞ்சம் தளர்த்தி நிற்கின்ற தன்மை இந்த மாயை கொண்டு என்ற வகையிலும், அதோடு இந்த ஜகரூபமான இந்த அந்நிய தோற்றத்துக்கு உண்மை தோற்றம் இல்லாமல் இந்த அந்நிய தோற்றம் நமக்கு தெரிவதற்கு காரணமாக இருப்பதும் இந்த மாயை தான். அதை தருவதும் மாயை. அடுத்து மோகம். இந்த மோக ஒரு விபரீத புத்தியை தருவது இந்த மாயை தான். அந்த வகையிலே மோகம். அடுத்து அவித்தை. அவித்தை அப்படிங்கிறது மெய்யுணர்வு தோன்ற விடாத வண்ணம் அங்கே ஒரு அறியாமையை அங்கே காட்டி நிற்பது. அடுத்து சத்ரூபத்துக்கு அந்நியமாக இருக்கின்ற நிறுத்தம். இப்படியான சத்ரூபம் அப்படிங்கிறது மாறாத தன்மை. ஆனா இப்ப நம்மிடத்து இருக்கின்ற இப்படி பலவாறு மாறுகின்ற தன்மை இருக்கிறதே, இதுதான் அனிர்த்தம். இப்படியாக 5 தன்மையை உடையது மாயை. அதை மாயை 5ங்கிறார். வேகம் 5 அப்படிங்கிறது வேகம்ங்கிறது சக்தி. அப்ப இந்த மாயைக்கு எதிராக இருந்து இந்த உலகை இயக்க வல்லதாக இருக்கின்ற 5 சக்திகள். அந்த 5 சக்திகளை பற்றி சொல்கிற சித் சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்று இப்படி அமைந்திருப்பவை. அவற்றோடு பூதம் 5, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று நாதம் 5, நாதம் முதலான 5 தத்துவங்கள், நாதம் விந்து சதாசிவம் ஈஸ்வரம் சுத்தவித்தை என்று அமைந்திருக்கின்ற 5 தத்துவங்கள் இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டு இருக்கின்றன. இவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம். அல்லது நாதம் என்பது ஒலி அலைகள் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது 5 வகையான இசைக்கருவிகள், தோல் கருவி, துளைக்கருவி, நரம்பு கருவி, கஞ்சக்கருவி, மிடற்று கருவி என்ற அமைந்திருக்கிற இந்த இசைக்கருவிகளாக இப்படி எல்லாம் இருக்கின்ற இந்த பிரபஞ்சம் எல்லாம் சேர்ந்ததாக எல்லாம் சூழ்ந்து நிற்கின்ற வகையிலே அமைந்த இந்த பிரபஞ்சத்திலே நம்மை வாழ்விக்கு வந்து உறைந்து கொண்டிருப்பவன் இந்த முருகப்பெருமான். எல்லாம் சேர்ந்ததாக, எல்லாம் சூழ்ந்து நிற்கின்ற வகையிலே அமைந்த இந்த பிரபஞ்சத்திலே நம்மை வாழ்விக்கு வந்து உறைந்து கொண்டிருப்பவன் இந்த முருகப்பெருமான். அதை இந்த இடத்துல சொல்கிறார். மாயை ஐந்து வேகம் ஐந்து பூதம் ஐந்து நாதம் ஐந்து வாழ் பெரும் சராசரங்கள் உறைவோனே. அடுத்து வேளை அன்பு கூற வந்த ஏகதந்த யானை கண்டு, அன்போடு வந்த விநாயக பெருமான், யானை உருவத்திலே வந்த விநாயக பெருமானை கண்டு அஞ்சி ஓடி வந்து நின்ற வேடர் மங்கையாகிய வள்ளிநாச்சியை அணைந்து நின்ற முருகப்பெருமானே என்று காட்டி, அதன் நிறைவிலே வீரமங்கை வாரிமங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே என்று இந்த உத்தரமேரூரினுடைய சிறப்பை இப்படி வீரமும் செல்வமும் இங்கே எல்லா வகையிலும் அங்கே கல்வியும் சிறந்து நிற்கின்ற இந்த மேரூர், உத்தரமேரூர் என்கின்ற தலத்திலே எழுந்தருளி இருக்கின்ற முருகப்பெருமானே, உன்னை நான் வந்து வணங்கி நிற்கின்ற வகையில் இந்த நோய் என்பது ஒரு அணுவளவும் நம்மிடத்து அணுகாது எல்லா உயிர்களையும் காத்து நிற்கின்ற தன்மையை எனக்கு தருவதோடு எல்லோரும் புகழ்கின்ற வகையில் அமைந்திருக்கின்ற உன்னுடைய திருவடியையும் ஆறு முகங்களையும் 12 தோள்களையும் வெற்றி மிகுந்த அந்த வேலோடு நின்று எனக்கு காட்சி தருவது என்றோ என்கின்ற வகையிலே அருணகிரிநாத பெருமான் காட்டிய இந்த பாடல் நமக்கு முருகப்பெருமானை கண்முன் நிறுத்தி நம்மை எல்லா வகையிலும் முன்னேற்றி நோயிலிருந்து விடுபடச் செய்கின்ற அருமையான ஒரு பாடலாக இது அமைந்து இன்றைய சிந்தனையை நமக்கு சிறப்புப்படுத்தியது.
தோலெலும்பு சீனரம்பு பீளை தொன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாயுருண்டு வடிவான தோலெலும்பு சீனரம்பு பீளை துன்று கோழை பொங்கு சோரி பிண்ட மாயுருண்டு வடிவான தூல பங்க காயம் பம்பிலே சுமந்து நான் மெலிந்து தூல பங்க காயம் பம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறுமிழ்ந்த நோயகன்று துயரார சோறுமிழ்ந்த நோயகன்று துயரார ஆலமுண்ட கோனகண்ட லோகமுண்ட வாழ்விருஞ்சனார நங்களாகமங்கள் புகழ்தாளும் ஆலமுண்ட கோனகண்ட லோகமுண்ட வாழ்விருஞ்சனாரணங்கள் ஆகமங்கள் புகழ்தாளும் ஆனனங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோளும் மங்கையானனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டு தோளும் மங்கையாடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. பாலச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம்பை வாணி பஞ்சபாணி தந்த முருகோனே. பாலச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம்பை வாணி பஞ்சபாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெருஞ்சராசரங்கள் உறைவோனே. வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. வேலையன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. வேலையன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவு என்ற வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவு என்ற மேரு மங்கையாள வந்த பெருமாளே. மேரு மங்கையாள வந்த பெருமாளே. ஆலமுண்ட கோனகண்ட லோகமண்ட மால்விருஞ்ச நாரணங்கள் ஆகமங்கள் புகழ்தாளும் ஆனனங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோளும் மங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ.
அந்த வகையிலே இன்றைய thiruppugazh சிந்தனை இந்த பாட்டோடு அமைந்தது. இனி வருகின்ற நாளிலே மற்றொரு திருப்புகழோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.